அந்த பாதிப்பு சற்று அதிகமாக இருப்பதாகவும், மருத்துவமனைகளில் மருந்து கையிருப்போ அல்லது படுக்கை வசதிகளோ போதுமான அளவு தயார் நிலையில் வைத்திருக்கணும். இந்த ஜனவரி மாதம் முடிஞ்சிருச்சு, பிப்ரவரி பாதி நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தபோதும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் காய்ச்சல் பாதிப்பு, சளி இருந்துகிட்டே இருக்கு. இது இதுக்கான காரணம் என்ன, எப்படி இருக்கு?
நீங்கள் இப்போ தட்பவெட்ப நிலையை பார்த்தீங்கன்னா, இந்த பனிமூட்டம் என்பது யூஸ்வலாக வந்து டிசம்பர் மாதம், குறிப்பாக நம்ம வந்து அந்த மார்கழி முடிஞ்ச உடனே அது சரியாயிடும். இப்போ இன்னமும் கூட பிப்ரவரி மாதத்தில் இப்போ கிட்டத்தட்ட நம்ம பதினெட்டு தேதி வந்துட்டோம். இன்னமும் காலையினுடைய பனிமூட்டம் என்பது இன்னும் தொடர்ந்து இருக்குது. ஏழு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் முழுமையான ஒரு இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஸோ அந்த பனிமூட்டம் இருக்கும்போது டெம்பரேச்சர் குறைவாக இருக்கிறதுனால இந்த வைரஸினுடைய தாக்கம், அதாவது வைரஸ் வந்து வளர்ச்சி அடைவது, வள தன்னை விருத்தி எடுத்துக் கொள்வது போன்றவைகளெல்லாம் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த பாதிப்பு வந்து இப்போ நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பெருதளவில் வராங்கன்னா கிடையாது. இங்கே நாங்கள் செப்பரேட்டாக ஒரு ஃபீவர் ஓபியை வச்சுருக்கோம் அரசு வழிகாட்டுதலின்படி. அதற்கென்று பிரத்யேகமான ஒரு புறநோயாளிகள் பிரிவு. அவர்கள் வந்தார்கள் என்றால் அவர்கள் பரிசோதனை செய்வது. அந்த பரிசோதனை செய்வதற்கு நமக்கு வந்து ஐஎல்ஐ என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்சா லைக் இல் இல்னஸ்ஸு, இல்லை சாரி என்று சொல்லக்கூடிய severe acute respiratory disease syndrome போன்றவைகளெல்லாம் நாம் வந்து அதை பரிசோதனையின் மூலம் உட்படுத்துவதற்கான எல்லா வசதிகளும் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக இருக்கின்ற புறநோயாளிகள் மருத்துவர்கள் அதை பரிசோதிக்கிறார்கள். அதில் வந்து நமக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக அனுப்புகிறோம். ஆனால் நமக்கு இப்போ நீங்கள் கடந்த ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நேற்று முன்னெல்லாம் ஒரு ஃபீவர் கேஸ் கூட கிடையாது. அதாவது ஜனவரி மாதத்தில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு இருந்தாங்க. இப்போ அதுவும் குறைவாகத்தான் இருக்குது. எந்த குரூப் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமான தாக்கம் இருக்கிறது என்றது பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஆஸ்மா இருக்குது, இல்லை ஒரு அடல்ட்டுக்கு ஒரு ஆஸ்மா இருக்குது, இல்லை சிஓபிடி இருக்குது. சிஓபிடிங்கிறது கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி. இவர்களுக்கு வந்து இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டால் அந்த பா பாதிப்பு என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. அதாவது ஒரு அஞ்சு நாளில் சரியாக வேண்டியது அவர்கள் பத்து நாளுக்கு வரைக்கும் ப்ரொலாங் ஆகுது. ஸோ அவர்களுக்கு வந்து நம்ம பாதுகாப்பாக இருப்பதுனா ஒரு எச்சரிக்கையாகவும், அதே மாதிரி யார் ஒருவருக்கு எதிர்ப்பாற்றல் குறைவாக இருப்பது, குறிப்பாக குழந்தைகள், வயது மூத்தவர்கள், இவர்களுக்கு வந்து எதிர்ப்பாற்றல் குறைவாக இருப்பதால் தொற்று ஏற்படுகின்ற பொழுது தொற்றின் வீ வீரியம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதனால் இதை வந்து அதற்காகத்தான் ஒரு கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நீங்கள் வந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் சொல்லுவோம். நம்ம அந்த பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்பில் குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து நம்ம போடுவோம். ஹை ரிஸ்க் குரூப்புக்கு கட்டாயம் கொடுப்போம். ஹை ரிஸ்க்னால் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைக்கு இது இதயத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த குழந்தைக்கு அடிக்கடி சளி தொற்று வராமல் இருக்க வேண்டும், குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை பச்சிலம் பகுதியில் வந்து ரொம்ப நாள் இருந்து வெளியில் வருது, அந்த குழந்தையினுடைய லங் வந்து மாடிஃபை ஆயிருக்கும். இப்போ அந்த குழந்தைக்கு தொற்று ஏற்பட்டால் அவருக்கான பாதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த குழந்தைக்கு கட்டாயம் இந்த வேக்சின் போடணும். அதே மாதிரி யார் ஒருவர் அந்த நியூபார்ன் நர்சரியில் பர்த் ஆஸ்பெக்சியா ஆஸ்பெக்சியானால இருந்து வழியில் வருவோம், இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து இந்த வேக்சின் போட வேண்டும் என்பதை நம்ம கட்டாயமாக போட்டுட்ருக்கோம். மற்றவர்கள் வந்து விருப்பத்தின் பேரில் நம்ம எடுக்க சொல்கிறோம். குறிப்பாக ஆஸ்மா குழந்தை, அந்த அந்த குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைக்கு எடுத்துக்கிறது நல்லது. அது வந்து ஏன்னா அந்த ஆஸ்மானுடைய தோ வீரியமும் அதிகமாகிடும். ஸோ இந்த வேக்சின் என்பது இரண்டு ஒரு மாத இடைவெளியில் இரண்டு டோஸ், ஆறு மாதத்தில் ஒன்று, அப்புறம் ஏழு மாதத்தில் ஒன்று போட சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் இந்த வேக்சினுடைய சீரோ ப்ரிவலன்ஸை வச்சு ஜீரோ சீரோ ப்ரிவலன்ஸை வச்சு நம்ம வந்து அதை மாற்றுறாங்க. ஸோ போன வருஷம் போட்ட அதே வேக்சின் இந்த வருஷம் போட முடியாது. இந்த வருஷம் என்ன மாதிரியான வைரஸ் தாக்குதல் இருக்குது, அதற்கான தடுப்பூசி என்ன, அவ்வாறாக மாற்றி அமைக்க வேண்டும். குறிப்பாக எடுக்க வேண்டிய தட தடுப்பு நடவடிக்கைகள் என்றால் கைகளை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். தேவையான இடங்களில் முகக்கவசம், தேவையான இடங்களில் முகக்கவசம், ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை ஒரு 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 டிஸ்டன்ஸில் வந்து மெயின்டைன் பண்ணுறது, இரும்பல் தும்பல் இருப்பவர்களிடம் அருகில் போகாமல் இருப்பது, இருமினாலோ தும்மினாலோ கைகளை மடக்கி கொண்டு தும்புவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி தேவையில்லாமல் சர்ஃபேஸில் கை வைக்கிறது, அப்படி இரும்பிட்டு தும்பிட்டு போனவர்கள் மேலே நம்ம கை வச்சுட்டு எடுத்து முகத்தில் கை வச்சோம்னா ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஸோ அதை தவிர்க்க வேண்டும். காய்ச்சிய தண்ணீரை வந்து பருக வேண்டும். குறிப்பாக க்ரௌடட் பிளேஸ் போகிறத குழந்தைகளை, குறிப்பாக குழந்தைகள், வயது மூத்தவர்கள்லாம் வந்து ஒரு மாலுக்கு போகிறது, இந்த மாதிரி எங்கே வந்து க்ரௌடடாக இருக்கிற இடத்துல தவ தவிர்க்க வேண்டும். மொத்தத்தில் வந்து இந்த நாட்கள் வந்து மிக விரைவில் முடிகிற தருவாயில் இருக்கிறதுனால இந்த குழந்தைக்கு வந்து கட்டாயம் இதை இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். இது ஒன்றும் பாதிப்புக்கோ பேனிக் அடைக்கிற அளவு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ சளி காய்ச்சல் வந்துட்டா சிலர் மெடிசன்ஸ் அவங்களே ப்ரிஸ்கிரிப்ஷனாக தெரிஞ்ச மாதிரி வாங்கிடுறாங்க. அஹ் ஏன் இது டெங்கு மாதிரியான காய்ச்சல் இல்லைனாலும் அஹ் இந்த காய்ச்சலை எப்படி இவங்க கண்டறியலாம்? அறிகுறி என்ன மாதிரி இருக்கும்?
அதாவது வைரல் காய்ச்சல், வைரஸ்ன்னு சொன்னாவே என்னன்னு தெரியுங்கன்னா வாட்டரிங் ஆஃப் the ice, கண்ணிலேருந்து தண்ணி கொட்டும், மூக்குலேருந்து தண்ணி கொட்டும், ரைனோரியான்று சொல்லக்கூடியது. தொண்டை பகுதி வந்து ஒரு கரகரப்பு, அந்த தொண்டையை நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ரெட்டாக இருக்கும், இன்ஃப்ளேம்டாக இருக்கும், காது வலி எடுப்பது, ஸோ ஒரு கா உடல் வலி, மயால்ஜியா. அப்புறம் வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அந்த அந்த காய்ச்சலினுடைய தாக்கம் வந்து குறைவாக இருக்கும். யூஸ்வலாக வந்து நூறு டிகிரிக்கு மேலே தாண்டாது. வைரல் இன்ஃபெக்ஷன் எப்பவுமே நூறு டிகிரியை தாண்டாது. அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ரெஸ்ட்டு, பிளன் ஒரு நல்ல ரெஸ்ட்டு, பிளண்டி ஆஃப் ஃப்ளூயிட்ஸ், வீட்டில் கிடைக்கக்கூடிய திரவ உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல ஓய்வு எடுத்தாலே இரண்டு நாட்களில் இது சரியாயிடும். அதை வந்து ஒரு சாதாரணமான ஒரு பேராசிட்டமால் போன்ற மருந்துகளை உட்கொள்ளலாம். அதாவது மருத்துவர் ஆலோசனை பெற்று நேரடியாக இந்த ஃபார்மசி ஓவர் the கவுண்டரில் போயிட்டு மருந்துகள் வாங்குவது, காஃப் சிரப்பை தேவையில்லாமல் குடிப்பது, இந்த காஃப் சிரப்பில் வந்து சில பல மருந்துகள் வந்து பேன் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எடுக்கின்ற பொழுது அது கட்டாயம் வந்து தே தேவையில்லாமல் பின்விளைவுகள் ஏற்படும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்டிஹிஸ்டமின், அதாவது ஒரு தூக்கம் ஏற்படுகின்ற அந்த மருந்து அந்த கலவையில் இருந்ததுன்னா அதை போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. அது மாதிரி போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. ஸோ அந்த மாதிரி மருந்துகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஃபார்மசிஸ்ட்டும் ஓவர் the கவுண்டரில் கொடுப்பதை கட்டாயம் வந்து ஒரு பாலிசியாக வச்சு யாருமே கொடுக்காம இருந்தாங்கன்னா மக்கள் வந்து இதில் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். Thank you.